நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிற பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் உங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல் எப்படி, இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்ப்பதற்கு, திருமண பொருத்தம், அதே போல் ஜாதக நோட்டு எழுதுவதற்கு, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சனியினுடைய கெடுக்காத பார்வையும் சனியினுடைய கெடுக்கும் பார்வையும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பதிவை பார்க்கிறோங்க. இந்த பதிவினுடைய தலைப்பை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அதாவது அப்போ சனியினுடைய பார்வை அப்படின்னாலே ஒன்று கெடுக்காது அல்லது கெடுக்கும். அப்போ சனியினுடைய பார்வை நன்மை செய்யக்கூடிய பார்வை, கெடுக்கின்ற பார்வை அப்படிங்கிறது கிடையாதா? அப்போ சனியினுடைய பார்வை எந்த நிலையிலுமே நன்மை செய்ய இயலாத நிலையில் தான் இருக்கும். அப்போ அதிலேயே வந்து கடுமையான கெடுபலனை எப்போது தருவார், எப்போது கெடுபலனை தரமாட்டார், நன்மை செய்வார் என்று எடுக்க முடியாது. எப்போது கெடுபலனை குறைத்து செய்வார் அப்படின்னு வேணா நீங்க கேட்கலாம். அதுக்காக சனியினுடைய பார்வை நன்மை செய்துவிடும் என்று எடுக்க முடியாதுங்க. அப்ப எது போன்ற அமைப்புல அவருடைய பார்வை கெடுக்காது, எது போன்ற அமைப்புல அவருடைய பார்வை கெடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே சனியை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூன்று ஏழு பத்தாம் பார்வை. தான் நின்ற வீட்டிலிருந்து மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இது போன்ற இடங்கள்ல சனியினுடைய பார்வையானது படும். அதே போல அங்கே உள்ள கிரகங்களுக்கும் அவருடைய பார்வை, அதையும் நீங்க டிகிரி அடிப்படையில் தான் பார்க்கணும். எதையுமே நீங்க வந்து மேலோட்டமாக சனி வந்து தன்னுடைய நின்ற வீட்டிலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார், மூன்றாம் இடத்தில் உள்ள எல்லா கிரகங்களையும் பார்க்கின்றார் என்ற அமைப்புக்கு உடனடியாக வந்துடக்கூடாது. எத்தனை டிகிரியில சனி இருக்கின்றார், சனி நின்ற வீட்டிலிருந்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனை டிகிரியில இருக்குது, அதே போல சனி நின்ற வீட்டிலிருந்து ஏழாம் இடத்தில் உள்ள கிரகங்கள் எத்தனை டிகிரியில இருக்கு, பத்தாம் இடத்தில் உள்ள, அப்ப அந்த பார்வையினுடைய அமைப்பை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா டிகிரி அமைப்புல பார்க்கணும். மிக நெருக்கமாக பார்க்கின்றாரா, விலகி பார்க்கின்றாரா அப்படிங்கிறத முதல்ல நீங்க பார்க்கணும். மேலோட்டமாக நீங்க எடுத்த உடனேயே சனியினுடைய பார்வை அப்படின்னா உதாரணத்திற்கு கும்பத்துல சனி இருக்கின்றார், கும்பத்துல சனி இருக்கின்றார். இப்ப இந்த சனி சூரியனை பார்க்கின்றார்னு வச்சுங்களேன்.
இப்போ கூட சனி பெயர்ச்சி ஆயிருக்கு, கும்பத்திலேருந்து மீனத்துக்கு சனி வந்து பெயர்ச்சி ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப கும்பத்துல இருக்கும்போது சித்திரை மாசத்துல பிறந்த குழந்தைங்க இப்ப சூரியன் எங்க இருப்பாரு அப்படின்னா மேஷத்துல இருப்பார். அப்ப சனி சூரியனை தொடர்பு கொள்கின்றார். இதை எடுத்த உடனே சனி சூரியனை பார்க்கின்றார் என்ற அமைப்பு நம்ம எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஏன்னா சனியினுடைய எத்தனை டிகிரிங்கிறதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். சூரியன் இங்க ஸ்தான பலத்தோடு உச்சமா இருக்கின்றார். ஒருவேளை சனி இங்க ஒரு மூணு டிகிரில இருக்கார், இங்க சனி சூரியன் ஒரு இருபத்தி ஏழு டிகிரில இருக்கார். இந்த இடத்துல சனியினுடைய பார்வை சூரியனுக்கு சூரியனுக்கு முழுமையாக கிடைக்குமா என்றால் கிடைக்காது. சூரியன் ஸ்தான பலத்தோடு இருக்கின்றார், சனியின் பார்வை முழுமையாக அவர் வாங்கவில்லை. அப்ப இந்த இடத்துல சூரியன் பங்கப்படவில்லை, சூரியன் இங்கே பாதிக்கப்படவில்லை. சனியினால் சூரியன் எந்த நிலையிலும் பாதிப்பு அடையலை. எதனால காரணம் என்ன? சனி மூணு டிகிரில இருக்கார், சூரியன் இருபத்தி ஏழு டிகிரில இருக்கார். அப்ப இந்த இடத்துல சனியின் பார்வை சூரியனுக்கு கிடைக்கல, சூரியன் எல்லா விதத்திலுமே நல்லா இருக்காருன்னு அர்த்தம். அப்ப நீ எப் எது பார்த்தாலும் டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக பார்க்கின்றாரா அப்படிங்கிறத ஒரு அமைப்பையும் நீங்க பார்த்துடணுங்க. அதே போல இப்ப நம்ம இங்க சொல்லக்கூடிய அமைப்பு என்பது என்னன்னா, சனியினுடைய கெடுக்காத பார்வை. சனி எப்போது கெடுக்க மாட்டார் அப்படின்னா அவருடைய பார்வை குருவினுடைய பார்வையை வாங்கி வாங்கி பார்க்கக்கூடிய அமைப்புல. இப்ப இந்த இடத்துல சனி இருக்கின்றார். இப்ப இந்த இடத்துல சனியினுடைய பார்வை இங்க கிடைக்கும் தான். மூன்றாம் பார்வையாக சிம்ம வீட்டை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக தனுசு வீட்டை பார்ப்பார், பத்தாம் பார்வையாக இந்த மீன வீட்டை பார்ப்பார். அதே நேரத்துல குருவின் பார்வையை வாங்கிய சனியினுடைய பார்வை கெடுபலனை தராது, அதற்காக நன்மை செய்து விடாது. சனி பார்வை இங்கே கிடைத்து சிம்மம் வலுவடையும் என்று எடுக்க முடியாது. சிம்மம் கெட்டு போகாமல் இருக்கும், சிம்மம் பாதிப்படையாமல் இருக்கும். ஆல்ரெடி சிம்மத்தை குருவும் பார்க்கின்றார். குரு பார்வையை வாங்கிய சனியால் பார்க்கப்படக்கூடிய இடங்கள் கெடுபலனை தராது. உதாரணத்திற்கு இந்த இடத்துல ஒரு கிரகமே இருக்குன்னு வச்சுங்களேன், இங்க ஏதோ ஏதோ ஒரு கிரகம் ஒரு செவ்வாய் இருக்கின்றார்னு வச்சுங்க. அப்ப இந்த இடத்துல சனியுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைத்தாலும் செவ்வாய் பாதிக்கப்படவில்லை, பங்கப்படவில்லை அப்படிங்கிற பார்வை. காரணம் என்ன? குருவின் பார்வை வாங்கிய சனியால் சனி சுக்கிரனோடு இணைந்து பார்க்கின்றார். சனி சுக்கிரனோடு இணைந்து செவ்வாயை பார்க்கின்றார். இந்த இடத்துல சனியின் பார்வை கெடுதலான பார்வை கெடுதலான பார்வை இல்லை, அதற்காக நன்மை செய்துவிடும் என்று எடுக்க முடியாதுங்க. அப்ப இந்த இடத்துலலாம் சனியினுடைய பார்வை, சனி சுபத்துவமான நிலையில் அல்லது இயல்பான நிலையில் குருவின் பார்வை வாங்காத நிலையில் கூட சனி மிதுனத்திலிருந்து பார்க்கின்றார் அப்படின்னா கூட பெரிய கெடுதலான பார்வை இருக்காது. சனி எங்கெங்கெல்லாம் இருந்து பார்க்கும்போது கெடுதலான பார்வையா இருக்காது அப்படின்னா மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீனம், ரிஷபம், இது போன்ற இடங்கள்ல இருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்பது இயல்பான நிலையில் இயல்பான நிலையில் இந்த இது போன்ற இடங்களிலிருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது அவருடைய பார்வை கெடுதலான பார்வையாக இருக்காது, ஒரு கர்ண கொடூரமான பார்வையாக அது இருக்காது. காரணம், இந்த இடங்கள் எல்லாமே சனி சுபத்துவத்தை அடைகின்றார். சுபருடைய வீடுகளில் இருக்கும்போது பெரிய ஒரு அதீத ஒரு பாவத்துவத்தை அவர் அடையவில்லை அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வருங்க. அப்ப இது போன்ற இடங்களிலிருந்து பார்க்கக்கூடிய சனியின் பார்வை கெடுக்காது. இது போன்ற இடங்கள்ல இருந்தும் ராகுவோடு இணைந்திருக்கின்றார், செவ்வாயோடு இணைந்திருக்கின்றார். இது போன்ற இடங்கள்ல இருந்தும் செவ்வாயோடு இணைந்திருக்கின்றார், ராகுவோடு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல இதனுடைய பார்வை கெடுக்கவே செய்யும். இந்த இடத்துல இருந்தாலும் அவர் செவ்வாயோடு இணைவு ராகுவோடு இணைவை பெற்றிருக்கின்றார், அல்லது செவ்வாயுடைய பார்வையை வாங்குகின்றார், அல்லது செவ்வாயுடைய பார்வையை அவர் வாங்குகின்றார். இப்படி இருக்காருன்னு வச்சுங்களேன், சனி செவ்வாய் சனி ராகுவோடு இணைந்து செவ்வாயுடைய நாலாம் பார்வை வாங்கி இவர் பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களும் கடுமையாக அந்த பாவகம் பாதிப்படையும், அந்த கிரகம் பாதிப்படையும். இந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சனியுடைய பார்வை அமைப்புல இந்த கிரகம் கடுமையாக பாதிப்பு அடையும் அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. இந்த இடத்துல எந்த கிரகம் தான் சரி, உதாரணத்துக்கு இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கார். சனி இந்த இடத்துல ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்து செவ்வாயுடைய பார்வையை வாங்கி அவர் பார்க்கின்றார். இந்த இடத்துல சனியினுடைய பார்வை கெடுக்கும் பார்வை. இப்ப எந்த இடத்துல சனியினுடைய பார்வை கெடுக்காத பார்வை, அவர் இயல்பான நிலையில் இது போன்ற சுபருடைய வீடுகளில் இருந்து அல்லது சுபருடைய சேர்க்கையிலோ அல்லது சுபருடைய பார்வையிலோ இருந்து பார்க்கக்கூடிய பார்வை என்பது பெரிய கெடுதலான பார்வை கிடையாது. அதற்காக நன்மை செய்து விடாது, ஆனால் கெடுக்காது. அதே நேரத்துல சனி ராகுவோடு இணைந்து செவ்வாயினுடைய பார்வையை வாங்கி பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களும் சனியுடைய பார்வைப்பட அனைத்து இடங்களும் கடுமையான கொடிய பார்வையாக இருக்கும். அப்ப இந்த இடத்துல சனி ராகுவோடு இணைந்து சுக்கிரனை பார்க்கும்போது சுக்கிரனுடைய அனைத்து காரகத்துவங்களும், சுக்கிரன் தரக்கூடிய சொகுசு வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல தாம்பத்திய அமைப்பு, இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் கடுமையான போராட்டங்களை சுக்கிர தசையில தருவார். கடுமையான போராட்டங்களை சுக்கிர தசையில, சுக்கிர தசை சுக்கிர புத்தி, இது போன்ற காலங்கள்ல இந்த சுக்கிர தசையோ சுக்கிர புத்தி நடைபெற கடுமையான மனைவி ரீதியான விஷயங்கள்ல, தாம்பத்திய அமைப்புல, அவருடைய சொகுசு வாழ்க்கையில, அவருடைய ஆடம்பர வண்டி வாகனங்கள்ல, அவருடைய வீடுகள்ல, அவர் அவர் ஏதோ ஒரு ஹோட்டல் நடத்துறாருன்னா அதுல, இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் கடுமையான பாதிப்புகளை இந்த தசாபுத்திகளிலே தருவார். காரணம் என்ன? அவர் கடுமையாக பாவத்துவம் அடைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அதே நேரத்துல சனி இந்த இடத்துல ராகுவோடு இணையாமல் செவ்வாயினுடைய பார்வையும் பெறாமல் சனியின் பார்வை சுக்கிரனை கிடைக்கும் போது சுக்கிரனுடைய காரகத்துவம் முழுமையாக பாதிக்கப்படாது, ஒரு போராட்டம் மட்டுமே அங்கே இருக்கும்.
மனைவி உண்டு, ஆனால் மனைவியோடு சுக்கிர புத்தியில சிறு சிறு சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே அதை கடந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். ஆனால் சனி ராகுவோடு இணைந்து சுக்கிரனை பார்க்கும்போது அந்த இடத்துல மிகப்பெரிய பிரிவினை நோக்கி பயணிக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பிரிவினை அல்ல, சண்டை சச்சரவுகளோடு கடந்து வருகிறார்கள், கருத்து வேறுபாடோடு கடந்து வருகின்றார்கள் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப இந்த இடத்துல உள்ள சனியுடைய பார்வை கர்ண கொடூரமான பார்வை அல்ல, பாதிக்கப்படக்கூடிய பார்வை அல்ல. அதற்காக இந்த சனியின் பார்வை நன்மை செய்து விடாது. அப்ப இயல்பான நிலையில இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. சனி கடுமையான பாவத்துவத்தை எப்போது அடைகின்றார்? சனி நீச்சமும் நீச்சம் அடைந்தால் நீச்சம் அடைவதும் ஒரு விதத்துல பாவத்துவம் தான். நீச்சம் அடைவதும் ஒரு விதத்துல பாவத்துவம் தான். இந்த இடத்துல சனி மேஷத்துல நீச்சம் அடைகின்றார், அவரோடு செவ்வாய் இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல சனியினுடைய அனைத்து பார்வைகளும் கடுமையாக கெடுக்கின்ற பார்வையாக இருக்கும். அந்த பாவகத்தை கெடுப்பார். உதாரணத்திற்கு ஒருவர் தனுசு லக்னத்துல பிறந்திருக்கார். தனுசு லக்னத்திற்கு சனி நீச்ச சனியாக இருந்து செவ்வாயோடு இணைந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ஏழாம் பாவகத்தை தொடர்பு கொள்கின்றார். அப்ப ஏழாம் பாவகம் என்ற என்ன அர்த்தம்? நல்ல மனைவி, விரைவில் மனைவி அமையக்கூடிய அமைப்பு, களத்திர ஸ்தானம். அப்ப இந்த இடத்துல கடுமையான போராட்டங்களை அவர் தருவார். சீக்கிர திருமணத்தை கொடுக்க மாட்டார். சீக்கிரமாக திருமணம் நிகழ்ந்து நிகழ்ந்தாலும் அது பிரிவினை நோக்கி செல்லக்கூடிய அமைப்புல போயிடும். அப்ப இது போன்ற அத்தனை விஷயங்களையும் அவர் ஏழாம் இடத்தை அவர் தொடர்பு கொள்கின்றார் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக. தன்னுடைய தன்னுடைய ஏழாம் பார்வையாக பதினொன்னாம் இடம் மூத்த சகோதர வழிகளிலே பிரச்சனை, பங்காளி வழிகளோட பிரச்சனை தான். ஏன்னா செவ்வாய் இந்த இடத்திலே சனியோடு இணைந்து கடுமையான பாவத்துவம். பதினொன்னாம் இடம் மூத்த சகோதரர் வழிகளிலே பிரச்சனை, தன்னுடைய அபிலாஷைகள் நிறைவேறுவதிலே பிரச்சனை, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் பாதிப்பை தருவார். தன்னுடைய பத்தாம் பார்வையாக இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை நீச்ச சனியாக தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்த மாட்டார். பாவகிரகம் தன் வீட்டை தானே பார்ப்பதும் கூடாதுதான், சுபகிரகம் பார்க்கலாம். அப்ப இந்த அமைப்புல சனியுடைய பத்தாம் பார்வை இரண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானத்திற்கு கர்ண கொடூரமான பார்வையாக கிடைக்கும் போது குடும்ப வாழ்க்கையிலே கடுமையான போராட்டங்களை சனி செவ்வாய் தசையிலே தருவார் அல்லது சனி செவ்வாய் புத்தியிலே தருவார். அப்ப இந்த அமைப்பையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப எந்த கால எந்த எது போன்ற அமைப்புல அவர் கெடுதலான பார்வையாக அவருக்கு இருக்காது, அவர் கெடுக்க மாட்டாரு அப்படின்னா அவர் சுபத்துவம் அடைந்த நிலையில் சனி குருவோடு மிக நெருக்கமாக இணைந்து, சுக்கிரனோடு மிக நெருக்கமாக இணைந்து, அல்லது ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலே இருந்து சனி பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களும். இந்த இடத்துல சனி சூரியனை பார்க்கின்றார் தான். இந்த இடத்துல இவரு வளபிறை சந்திரன், வளபிறை சந்திரனா திரியோதசி சந்திரன், விருச்சக லக்னம், லக்னத்திலே சனி இருக்கின்றார், இங்கே சூரியன் இருக்கின்றார்.
இந்த பையனுடைய நாற்பது ஆண்டுகள் வரைக்கும் தகப்பனார் இருக்கார், தகப்பனார் இறக்கல. நாற்பது நாற்பத்தோரு வயதுல தான் தகப்பனார் இறக்குறார். அப்ப நாற்பது வயது வரைக்கும் அந்த பையனுடைய அமைப்புல தகப்பனார் தொடர்ந்து இருக்கார். இந்த இடத்துல ஒரு வளர்பிறை சந்திரனுடைய பார்வை வாங்காத நிலையில் சனியின் பார்வை சூரியனுக்கு கிடைத்தால் தகப்பனார் இவருடைய சிறு வயதிலே இருந்திருப்பதற்கான அமைப்பு உண்டு. இந்த இடத்துல சனியின் பார்வை சூரியனுக்கு கிடைத்தாலும் நாற்பது வயது வரை இவருடைய நாற்பது வயது வரை இவருடைய தகப்பனார் இருந்திருக்கின்றார். இவருடைய நாற்பது வயதுல நாற்பத்தோரு வயதுல தகப்பனார் இறந்துட்டார். இருந்தாலும் இத்தனை ஆண்டுகள் தன்னுடைய தகப்பனாரோடு அவர் இருந்தார்கள். அதற்கு காரணம் சனியினுடைய கெடுதலான பார்வை அல்ல, சனி வளர்பிறை சந்திரனுடைய பார்வையை வாங்கி சூரியனை பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல எந்த விதமான சுபகிரக தொடர்பும் சனிக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த சூரியன், அதாவது தகப்பனார், ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா சிம்மத்தையும் சனி தொடர்பு கொள்வார். தன்னுடைய பத்தாம் பார்வையாக சிம்மத்தையும் பார்ப்பார், சூரியனையும் பார்க்கின்றார். அப்ப சிம்ம வீடு தகப்பனாருடைய வீடு, சூரியன் தகப்பனார் காரகன். அப்ப வளர்பிறை சந்திரனுடைய பார்வையை அவர் வாங்கி பார்க்கக்கூடிய அமைப்பால இந்த இடத்துல பெரிய கெடுபலனை தகப்பனாருக்கு தரவில்லை. அப்ப அதே போல அந்த தகப்பனாருக்கும் அந்த நேரத்துல வயது எழுபத்தோரு வயது நெருங்கியது. அவருடைய ஜாதக அமைப்பிலே அதனுடைய அமைப்பு வந்து இருந்து தெரிந்தது. இருந்தாலும் இந்த இடத்துல இவ்வளவு தூரம் கடந்து வந்ததுக்கு அமைப்பு என்ன? பௌர்ணமி சந்திரனுடைய வளர்பிறை சந்திரனுடைய பார்வையை சனி வாங்கி சுபத்துவமான சனியாக இருந்ததால் இந்த சனியின் பார்வை சூரியனை கெடுக்கவில்லை, அதற்காக கொடுத்து விடாது. அப்ப சனியின் பார்வை சுபத்துவமான நிலையில், இயல்பான நிலையில், இயல்பான நிலையில் சுபகரத்தினுடைய வீடுகள்ல, இயல்பான நிலைன்னா மகரத்திலோ கும்பத்திலோ இருப்பது அல்ல. இயல்பான நிலைன்னா அவர் கடகத்திலே சிம்மத்திலே இருப்பது அல்ல. கடகத்திலே சிம்மத்திலே அவர் கடுமையான பகைத்தன்மை, மகரத்தில் அவர் ஆட்சி, கும்பத்திலே அவர் ஆட்சியாக இருந்தாலும் அவர் சுபத்துவம் அடையாத நிலையில் பார்க்கக்கூடிய அமைப்பு சிறப்பில்லை. அவர் விருச்சகத்திலும் மேஷத்திலும் இருப்பதும் சிறப்பில்லை. அப்ப அவர் மற்ற இடங்கள்ல இயல்பான நிலையில இருந்தார்னா கண்டிப்பாக அதனுடைய பார்வை என்பது பெரிய கெடுபலனை தராது, அதற்காக கொடுக்காது, அதற்காக கொடுக்கும் என்று நீங்க எடுக்க முடியாது. இதாங்க அமைப்பு. அப்ப சுபத்துவமான சனியின் பார்வை எந்த நிலையிலும் கெடுக்காது. பாவத்துவமான சனியின் பார்வை எந்த நிலையிலும் அந்த பாவகத்தை, அந்த பாவகம் எந்த எந்த பாவகமாக இருக்கிறதோ அந்த பாவகத்தின் வழியான நன்மைகள் கிடைக்காது. அந்த பாவகத்தில் இருக்கின்ற கிரகங்களும் நன்மைகளை செய்ய இயலாத நிலையில் அதனுடைய தசாகாலங்களில் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமும் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியமும் பாதிக்கப்படக்கூடிய தன்மையானது ஏற்படும் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவுடைய அமைப்பு. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறகு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.